இப்ப சினிமா வந்து பாத்தீங்கன்னா சினிமால டைரக்டர் வந்து ஒரு கதாநாயகன் இதை இதை பண்ணா மக்கள் வந்து எப்படி அவரை அந்த ஹீரோசத்தை ரசிப்பார்கள் அப்படி என்பதை அது வந்து ஒரு பிளான் பண்ணி ஸ்கிரிப்ட் எழுதி வந்து பண்ணுவார்கள். ஆனா இப்ப அந்த பிக் பாஸோட அழகு என்ன அப்படின்னா, எந்தவித பிளானுமே இல்லாம ஒரு நபர் பண்ற விடயம் பல கோடி பேரால ரசிக்கப்படுது. பல பேரால ஒரு 22 பேர் வீட்டுக்குள்ள இருந்தாலோ 23 பேர் இருந்தாலோ அவர்கள் அந்த 21 பேர் 20 பேர் பண்ண முடியாததை ஒருத்தங்க வந்து பண்றாங்க. இல்ல அந்த 21 பேர் பண்ணாலும் அதை ரசிக்காம வேற ஒருத்தங்க பண்றத மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் அந்த பியூட்டி, அழகு, பிக் பாஸோட அழகு அப்படி என்பது. இங்க கதாநாயகர்கள் வந்து தங்களுடைய திறமைகள் குணத்தின் மூலம் உருவாகிறார்கள். அதுவே வந்து இந்த பிக் பாஸோட சிறப்பு தான். அப்படிதான் Muthukumaran அவர்கள் வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 20, 18 பேருக்கு மேல 20 பேருக்கு கிட்ட இருக்காங்க. ஆனா அவங்களால முடியாதது Muthukumaran நின்று பண்ணாரு. அவர் பண்ண சம்பவம் வந்து இந்த படங்கள்ல கதாநாயகர்களோட முதல் காட்சி, அதுல வந்து அந்த ஹீரோ என்ட்ரி இல்ல அந்த படம் ஹிட்டான அந்த ரசிகர்கள் கொண்டாடுவாங்கல்ல, அப்படி வந்து பல மக்கள் Muthukumaran அவர்களுடைய அந்த ஒரு சம்பவத்தை கொண்டாடுறாங்க. அது ஹைலைட்டா இருந்துச்சு, மாசா இருந்துச்சு. அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது இந்த bigg boss தமிழை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரனோட சிறப்பு என்ன அப்படின்னா, இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ள வந்தவர்களுடைய ரசிகர்கள் முத்துக்குமரனை முத்தா பாக்குறாங்க. அதுதான் முத்துவோட மிகப்பெரிய ஒரு ஹைலைட் ஒண்ணு. ஆரி அவர்கள் முத்துவை பற்றி சொன்னதாக சில தகவல்கள். அதற்கு முதல் பிரதீப் அவர்கள் கூட இந்த bigg boss 8 தமிழ்ல முத்துக்குமரனோட ஆட்டத்தை ரசிப்பதாக இன்னொரு குரூப்கள்ல வந்து சொல்லப்பட்டது. அது பிரதீப் அண்ணா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணப்பட்ட ஒரு குரூப்ல தான், சரிங்களா? சரி, இப்ப ஆரி அவர்கள் விடயம் Muthukumaran அவர்களை பற்றி அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ ஒவ்வொரு வீக்கெண்ட் அப்படின்னாலுமே ஸோ யாரு வெளியில போயிட்டாங்க அப்படின்னு மக்கள் தேடுவாங்க. ஸோ இந்த வாட்டி என்ன அப்படின்னா புதுசா இந்த வீக்கெண்ட் வந்து மக்கள் செல்வன் சில வேளை இருக்க மாட்டாரு, அவருக்கு பதிலாக வேற யாரு அப்படின்ற மாதிரி சில டோக்கன் போகுது. இப்பதான் பார்த்தேன். சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்த்துடலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, இந்த bigg boss 8 Tamil ஆரம்பித்ததுல இருந்து மக்கள், பல மக்கள், எனக்கு தெரிஞ்சு 95% பேருக்கு மேல ஒருத்தருக்காக தான் இந்த bigg boss 8 Tamil பார்க்குறாங்க Muthukumaran அவர்கள். காரணம் என்னன்னா, ஒரு போட்டியாளர், ஒரு வெற்றியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தார்களோ, அதாவது ஒரு ஒரு சீசனுமே இப்ப ஆரி அவர்கள், ராஜு அவர்கள், அசீம் அவர்கள், அப்புறம் வந்து பிரதீப் அண்ணனி அவர்கள், அர்ச்சனா அவர்கள், இந்த குவாலிட்டி எத்தனை பேர் வந்தாலும் மக்கள் வந்து சில பேரை தான் வின்னரா வந்து தெரிவு செய்வாங்க.
அந்த குவாலிட்டி வந்து இந்த சீசன் 8ல Muthukumaran தான் இருந்துச்சு. அந்த கிரியேட்டிவிட்டி மைண்ட், அந்த தன்னம்பிக்கை, அந்த பாசிட்டிவிட்டி அதெல்லாமே முத்துக்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு அப்படி என்பது பல மக்களோட கருத்து. அதனாலேயே முத்துக்காகத்தான் பல பேர் வந்து இந்த bigg boss 8 tamil இப்ப பார்த்து கொண்டிருக்கார்கள். அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது வந்து அது சரிதான் அப்படி என்பதை காமிச்சுது. பொதுவா இது வரைக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து ஆண்கள் அணி வெல்ல 3 வாட்டியுமே தொடர்ந்து பெண்கள்லாம் வின் பண்ணாங்க. அப்ப இன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கட்டம். 3 கேம்ல 1க்கு 1 ஈக்குவலா இருக்கு. இப்ப 3வது கேம், அதுல ஆண்கள் இருந்து 5 பேர், பெண்கள் இருந்து 5 பேர். Muthukumaran அவர்கள் அந்த ஆண்கள் அணியில 5 பேர்ல இல்ல. அப்ப சிவகுமார் அந்த அந்த பொட்டில வந்து அந்த ஃபிளிப் பண்ணணும். சிவகுமார் என்னவெல்லாம் பண்றாரு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல போகுது, அவங்களால முடியல. அப்படி சரியா பண்ணலைன்னா அந்த கசாயம் மாதிரி இருக்கு, அது என்ன கசாயம் அப்படின்னு தெரியல, அதை வந்து குடிக்கணும். பிக் பாஸ் வச்ச அந்த கசாயம் மாதிரி அது வந்து முடிஞ்சுது. அந்த அளவுக்கு அவர் வந்து குடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அவர் அவங்களால பண்ண முடியல அந்த டாஸ்கை. அப்ப பிக் பாஸ் பார்த்தாரு, இது அதிகமா குடிச்சு இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு போட்டு உடனே பெண்களால முடியல, ஆண்களால முடியல. அப்ப பிக் பாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, வேணும்னா நீங்க புதிய நபர்களை எடுத்துக்கலாம், ஸ்வாப் பண்ணிக்கலாம், ஆண்கள் இருந்து ஒருத்தங்க, பெண்கள் இருந்து ஒருத்தங்க, இப்ப இருக்கிற 5 பேர்ல ஒருத்தங்களை அனுப்பி போட்டு இன்னொருத்தங்களை எடுத்துக்கலாம்னு. உடனே பாய்ஸ் வந்து முத்துவோட பேரை சொல்றாங்க. இதுல நோட் பண்ண வேண்டிய விடயம் என்னன்னா, ஆண்களுக்கு தெரியும் முத்துவோட திறமை, முத்துவோட யூனிக்னஸ், முத்துவோட கிரியேட்டிவிட்டி. அதனாலதான் அவங்க முத்துவை வந்து ஒதுக்குறாங்க. ஏன்னா இப்ப மீதி நபர்கள் எப்படி சொல்லணும்னா, இப்ப ஒரு 4 பித்தளையும் ஒரு தங்கமும் இருக்கு அப்படின்னா, அந்த பித்தளைகள் வந்து ஒரு பிளான் போடும், நம்மளை விட இவன் தான் குவாலிட்டியான ஒரு நபர், அப்ப இவன் இருந்தானா நமக்கு வேல்யூ இருக்காது, அதனால நம்ம வந்து அவனை ஒதுக்கிறோம். அதே போல அவங்களுக்கு ஏதாவது பெருமை தேவைன்னா நமக்கு இல்லாத ஒரு குவாலிட்டி இவன்கிட்ட இருக்கு, இப்ப இவனை வச்சாதான் நமக்கே ஒரு ஹைலைட் கிடைக்கும் அப்படின்னு. இதுதான் பாய்ஸ் டீம் பண்ணுது, சரியா? ஸோ அப்ப உடனே முத்து அப்படின்னாங்க. ஸோ முத்துக்குமரன் வந்தாரு. அந்த இது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த கில்லி படத்துல தளபதியோட இன்ட்ரோ இருக்குல்ல, வேலை இல்லாம ஆட்டமே சுவாரஸ்யம் இல்லாம இருக்குன்னுவாங்க. அந்த டீம் வந்து தோத்து கொண்டு இருக்கும். வேலு என்று தளபதி என்று அந்த டீம் வந்து வின் பண்ணும். அதே போல முத்து அப்படின்னுவாங்க, முத்துக்குமரன் வருவாரு. சிவகுமார் அவர்களும் இந்த பாய்ஸ் டீமும் கேர்ள்ஸ் டீமுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட ட்ரை பண்ணாங்க, அவங்களால முடியல. முத்து வந்து ஜஸ்ட் ஒரு 4 நிமிடங்களோ 3 நிமிடங்கள் தான், 2 வாட்டி ட்ரை பண்ணுவாரு, சரி வராது. 3வது வாட்டி போடுவாரு, கேம் வின் பண்ணிடுவாரு. ஸோ அது வந்து மக்கள் சோசியல் மீடியால கொண்டாடுறாங்க, பெரிய எடிட்டிங் எல்லாம் போட்டு கொண்டாடுறாங்க. இது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது, முத்துக்கு தான் கிடைக்கும், சரிங்களா? ஸோ பல பேர் பிஆரை வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் முத்து ஒருத்தருக்கு தான் பார்க்குற மக்கள், நம்மளை போல மக்கள் வந்து ஒவ்வொருவருமே பிஆரா மாறுறாங்க. இதுதான் உண்மையான ஒரு மனிதருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அது இந்த சீசன் 8ல முத்துக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது ஒரு சம்பவம்.
ரெண்டாவது சம்பவம் என்னன்னா, ஆரி அர்ஜுன் அவர்கள் இப்ப வரைக்கும் bigg boss tamil அப்படின்னாலே ஆரியை போல வருமா அப்படி என்பதுதான் ஒரு முன்னுதாரணம் அப்படின்றது. 16 கோடி ஓட்டில் வின் பண்ணார் அப்படி என்பது சாதனை. அதுக்கப்புறம் யாருக்குமே அப்படி வரல. அப்ப ஆரி அவர்களுடைய ஃபேவரட் வந்து Muthukumaran அப்படின்னு மாதிரி ஆரி அவர்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் வின் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு சில இன்டர்வியூ வச்சிருப்பார். அங்க நின்னவங்க சில குரூப்போட அட்மின்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க ஆரியோட ஃபேவரட் முத்துதான் அப்படின்னு. அது 100% உண்மை. ஏன்னா இதற்கு முதல் 2 வாரங்களுக்கு முதல் பிரதீப் அண்ணா சப்போர்ட்டர் சைட்ல இருந்து பிரதீப்புக்கு பிடித்த நபர் முத்து தான் அப்படின்னு வந்துச்சு. ஸோ நம்ம எப்பயுமே நேர்மையா இருந்து அந்த பிக் பாஸுக்கு உண்மையா இருந்தோம் அப்படின்னா, நம்மளோட கிரியேட்டிவிட்டியை வழங்கி கொண்டிருந்தோம்னா பல பேரால் கொண்டாடின நபர்கள் கூட ஒரு நபரை கொண்டாடுவார்கள் அப்படி என்பதற்கு முத்து உதாரணம். இது வந்து இன்னொரு சிறப்பு, இன்னொரு நடந்த விடயம். மூணாவது விடயம் வந்து இந்த வீக்கெண்ட் எபிசோட் சில வேளைகள் அதிகாலையில் ஷூட் எடுப்பார்கள். பல நேரங்களில் ஒரு 11 மணி 11:30 அப்படி தான் வந்து ஷூட் எடுப்பார்கள். இப்போ ரீசெண்டாக ஒரு பேஜில் போட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, Vijay Sethupathi அவர்களோட ஷூட்டிங் காரணமாக வந்து இந்த வீக்கெண்ட் வந்து வரமாட்டார், அவருக்கு பதிலாக வேற நபர்கள் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து நேத்தே வந்து ஒரு அர்ஜென்ட்டாக எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்றாங்க. சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ இது உண்மையா அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து இப்போ வரைக்கும் அதை பற்றியான உறுதியான தகவல் கிடைக்கல. இப்படி நடக்குமா அப்படின்னா நடந்திருக்கு. இப்போ சீசன் 5ல கூட ஒரு டைம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வரல அப்படின்னு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் ஒரு வீக்கெண்ட் மட்டும் எடுத்தாங்க, சாட்டர்டே அண்ட் சண்டே. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் திரும்ப வந்தாங்க. ஸோ நடக்க சான்சஸ் இருக்கு. பட் இந்த தகவல் இன்னும் உண்மையா அப்படின்றது எனக்கு தகவல் கிடைக்கல. அதை பற்றி அப்டேட் எனக்கு கிடைச்சோன்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ள நான் வந்து போடுறேன், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.